நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போ வேலைக்கு போறதுக்கு தயாராயிட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம ஜானகியும் ரேவதியும் கூட வேலைக்கு போய் அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்காக மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இப்போ நம்ம ரேவதி, ஜானகி இவங்க ரெண்டு பேரும் யாருக்குமே தெரியாம கொஞ்ச நாள் வேலைக்கு போக போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு ஈவினிங் தான் கிளம்பி வருவாங்க. அதுக்குள்ள நம்ம கிளம்பி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தெரியாம வேலைக்கு போயிட்டு இருக்க போறாங்க. இப்போ அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு பல உண்மைகள் தெரிய வருது. அஞ்சலியையும் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இது ஒரு மிகப்பெரிய பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது யாருக்கு பிரச்சனையா போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு தெரிய வருது. அதுவும் இல்லாம நம்ம வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறத அங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்கிறான். அதாவது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை வந்து மாத்த போறோம் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் அங்க கடைசி நேரத்துல தான் போனேன். ஆனா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா கிட்ட சொல்லும்போது, ஆஹ் வசந்த் என்ன கேட்ட, என்ன பார்த்த, யார் யாரெல்லாம் இருந்தாங்க, கார்த்திக் இருந்தாரா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, கார்த்திக் மாமா அங்க இல்ல, ஆனா எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும் அஞ்சலி கோவமா பேசிட்டு இருந்தா. எல்லா சொத்தையுமே சீக்கிரமா என் பேருக்கு எழுதி வச்சிடணும், அது மட்டும் இல்லாம அந்த பைரவி வந்து ஏதோ பிரச்சனை பண்றதாகவும் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு எதுவுமே சரியா புரியலக்கா, அங்க என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது வசந்த் ஒண்ணும் இல்ல, நீ வந்து என்ன எதுவும் வந்து அம்மா கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லிக்காத, நாங்க இதை பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அஞ்சலி இவங்க மூணு பேரை பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேக்குறாங்க. இந்த மாதிரி அவங்க மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா எங்க மீட் பண்றாங்க, அதுவும் இல்லாம ஃபோன் கால்லாம் த்ரெட் கால்லாம் வரும் இல்லையா, அந்த ஃபோன் கால்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ட்ராக் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அடுத்ததா ஒரு இடத்துல மீட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சொத்தை எல்லாத்தையுமே மாத்துறதுக்காக ஒரு லாயர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேச போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆஹ் அந்த ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு கௌதம் இது ஏதோ மிகப்பெரிய விஷயமா தெரியுது, அதுவும் இல்லாம நம்ம சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி என்ன பண்றா ஏது பண்றா அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாகணும். அதாவது என்னோட கெஸ்ஸிங் படி கரெக்ட் அப்படின்னா இவ அஞ்ச கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய மொத்த சொத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டையை போட்டு அதுக்கப்புறம் கார்த்திக்கை நடுத்தருவுல நிறுத்துறது தான் இவளோட பிளானா இருக்கும். நான் என்னமோ நினைச்சேன் இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த சொத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த சொத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும், அஞ்சலியும் கார்த்திக்கும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சா அஞ்சலியோட பிளான் இதுவா மட்டும்தான் இருக்கும் கௌதம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சும்மா விடக்கூடாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஏமாத்திருந்தாலும் சரி, உங்களை ஏமாத்திருந்தாலும் சரி, ஏமாத்தி சொத்தை எழுதி வாங்கியிருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த சொத்த வந்து கேட்டிருந்தா நம்மளே குடுத்திருப்போம். ஆனா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் உங்களோட தம்பி. அவன் எந்த ஒரு வகையிலயும் அஃபெக்ட் ஆயிடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அஞ்சலி ஃப்ராட் பண்றா அப்படின்ற மாரி தெரிஞ்சப்பவே கார்த்திக் எவ்வளவு மனசுடைஞ்சு போய் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கெல்லாம் ஆளானா அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாரி வந்து முடிவு பண்றாங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும், இலக்கியாவும் நம்ம மகேஷ் சார வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே டீட்டெயில் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கார்த்திக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்றத முன்கூட்டியே இவங்க தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல விஷயம் செஞ்சுட்டாங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா போயிட்டு லாயர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. ஏன்னா இப்போ கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலிக்கு பேருக்கு மாத்தணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன லீகலா பண்ண முடியும், அதாவது கார்த்திக் கார்த்திக் வந்து சைன் போட்டாதான் மொத்த சொத்தையும் மாத்த முடியும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் பண்ண முடியுமா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் வேணும் இல்லையா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டீடைலிங் கேட்கறதுக்காக போயிருக்காங்க. அதாவது இந்த பத்திரத்தை ரெடி பண்றதுக்குன்னே வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் எல்லாமே இலக்கியா கௌதமுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. ஆஹ் கௌதம் இலக்கியா சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அஞ்சலியை பார்த்தா அப்படி தெரியல, அவங்க போன்ல பேசுறத பார்த்தாலே நல்லாவே தெரியுது கார்த்திகோட உயிருக்கே ஆபத்தா கூட போய் முடியலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த மாதிரிதான் நடக்க போகுது. இப்போ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாயர் கிட்ட போய் உட்காந்துட்டு இந்த விஷயத்த பத்தி எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம், இலக்கியா, அடுத்த மகேஷ் சார் எல்லாருமே வந்து போய் அங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து அவங்க என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே பாக்குறாங்க. அப்பதான் அஞ்சலியோட உண்மையான சுயரூபமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரிய வரப்போகுது. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலி ரொம்ப கேடு கெட்டவ, ரொம்ப கெட்டவ அப்படின்றதுதான் தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகை கொல்ல பார்த்திருக்கா அப்படின்றது கூட தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்காக கார்த்திகை கொன்னாச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணவெறி பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கு தெரிய வரப்போகுது. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும், இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கல. அதுவும் இல்லாம இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லீகலா என்னென்ன விஷயம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி பேருக்கு எழுதி வைக்கணும். அதே மாதிரி அந்த சொத்து எல்லாத்தையுமே எழுதி வைக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி எப்படி கௌதம் கிட்ட இருந்து அதை ஏமாத்தி வாங்கினாங்களோ அதே மாதிரி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட வச்சு அதை ஏமாத்தி வாங்கணும். இல்ல அப்படின்னா இன்னொரு ஒரு சூப்பரான வழி இருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது கணவர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க சொத்து, அவங்களோட பேங்க் பேலன்ஸ் இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு வந்துடும் இறந்ததுக்கு அப்புறமா. அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நடக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உயிரோட தான் இருக்காங்க கார்த்திக் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலிக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. அதாவது முதல்ல சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகாது. அதாவது கார்த்திகே என் பேருக்கு எழுதி தருவானா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப கஷ்டமான விஷயம், அது நடக்கவே நடக்காது. நம்ம ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்குவோம். அதாவது அ கார்த்திக்க வேற ஒரு பத்திரத்துல சைன் போடுற மாரி போட வச்சு, எப்படி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட இருந்து ஏமாத்தி எழுதி வாங்குனாங்களோ, அதே மெத்தட வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஃபாலோ பண்ணலாம். அதை இங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாரி நினைக்கிறாங்க. ஒருவேளை அந்த ஒரு பிளான வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பிடுச்சு, அதுவும் பண்ண முடியல அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவ அஞ்சலி அப்படின்ற மாரி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் வளைச்சு வளைச்சு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை நம்ம கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து. அதாவது கௌதம் பேர்ல இருந்த சொத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு மாறிடுச்சு. அந்த சொத்து எல்லாத்தையுமே இந்த அஞ்சலிக்கே தெரியாம அஞ்சலி கிட்ட இருந்து இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால சீக்கிரமா இது எல்லாமே முடியணும் அப்படின்றதுக்காக தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா கிட்ட அந்த இதுவும் ஒர்க் ஆகல. அந்த கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவ அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஃபைனலா இருக்கவே இருக்கு ஒரே ஒரு ஆப்ஷன். அதாவது கார்த்திக்கோட கதையை முடிச்சுட்டு அந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வர மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி சொல்ல ஆரம்பிச்சுறா. அப்பதான் நம்ம இலக்கியாவுக்கு உண்மை என்ற என்ன அப்படின்ற ஒரு நிலவரமே தெரியுது. நம்ம எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம் பண்ணிருக்கோம். அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே அவன் வச்சுட்டு சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நினைச்சது. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சது. அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப எவ்வளவு பெரிய தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் பயங்கர அதிர்ச்சியோட இருக்காங்க. அப்பதான் நம்ம மகேஷ் சார் வந்து சொல்றாங்க, என்ன கௌதம் சார் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆகி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி இவ்வளவு பெரிய பிளான பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவ உண்மையிலேயே எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவ அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. கட்டின புருஷன் கூட பார்க்காம பொண்ணாச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண வெறி சொத்து வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காளே, இவளெல்லாம் என்ன பண்றது, இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் நம்ம இலக்கியா வந்துட்டு, ஆமா சார் இது எல்லாமே கரெக்ட் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்களை எப்படியாச்சும் சீக்கிரமா முடிக்கணும். இந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது. அஞ்சலி கார்த்திக்கு பண்ண துரோகத்துக்கு, இப்ப பண்ணிட்டு இருக்க நம்பிக்கை துரோகத்துக்கு, இது எல்லாத்துக்குமே சேர்த்து அவளுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும். நானும் என்னைக்காச்சும் ஒரு நாள் திருந்துருவா அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகே கொல்லணும்னு நினைச்சாலும் அப்பவே அவளோட கதையை முடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இலக்கியா சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.